நாளைய தினம் கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைகள் ஆரம்பிக்க இருக்கின்றன. எனவே இதில் முகம் கொடுக்கின்ற மாணவர்கள் முக்கியமாக உடல் மற்றும் உள ரீதியாக ஆரோக்கியமாக இருப்பது மிக முக்கியமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு முகம் கொடுக்கின்ற மாணவர்களுக்கு தேவையான சுகாதார அறிவுறுத்தல்களை வழங்குவதற்காக இன்றைய ஊடக மாநாட்டை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம். எனவே இந்த பரீட்சையை முகமெடுக்கின்ற மாணவர்கள் உடல் ரீதியாக மிகவும் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இன்று உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையில் வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத அளவில் மிகவும் கடுமையான வெப்பமான உஷ்ணமான காலநிலை நிலவி காணப்படுகின்றது. எனவே இந்த காலநிலையில், இந்த வெப்பமான காலநிலையில் அவர்கள் இந்த பரீட்சையை முகமெடுக்கின்ற போது இந்த வெப்பமான காலநிலையில் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து தங்களுடைய பரீட்சை நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முகம் கொடுப்பது மிக அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான வெப்பமான காலநிலையில் உடலிலிருந்து பெருமளவான நீர் இழப்புகள் இடம்பெறுகின்றது. இதன் காரணமாக உடலிலிருந்து பெருமளவான நீர் ஆவியாகி வெளியே செல்வதன் காரணமாக உடலில் உள்ள குருதியின் அளவு குறைவடைந்து உடலின் கனியுப்புகளின் அளவிலும் கூட மாற்றங்கள் ஏற்படுவதன் காரணமாக அவர்களுக்கு அதிகரித்த தலைவலிகள், களைப்புகள், உடற்சோர்வுகள் போன்றன ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே மிக முக்கியமாக அவர்களுடைய இந்த நீரிழப்பை குறைத்து, டீஹைட்ரேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த நீரிழப்பை குறைத்து அவர்கள் அதிகளவு உடலை நீரேற்றம் செய்ய வேண்டும், ஹைட்ரேஷன் செய்ய வேண்டும். இதன் காரணமாக இந்த வெப்பத்தினால் ஏற்படுகின்ற பல்வேறு தரப்பட்ட பாதிப்புகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதற்காக அதிகளவான திரவங்களை உட்கொள்ள வேண்டும். திரவங்கள் என்று சொல்கின்ற சந்தர்ப்பத்தில் சுத்தமான நீரை அருந்துவது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீரை அதிகளவு அருந்த வேண்டும். நீருக்கு பதிலாக செயற்கையாக தயாரிக்கப்பட்டிருக்கின்ற பானங்கள், சோடா வகைகள், கோலா வகைகள் போன்றவற்றை பயன்படுத்துவதன் காரணமாக தாகம் மென்மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. இதில் காணப்படுகின்ற சீனியின் அளவு உயர்வாக இருப்பதன் காரணமாக இந்த வெப்பமான கால நிலையில் இந்த செயற்கையான பானங்களை அருகும் போது தாகத்தின் அளவு மென்மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் அதிகம் சுத்தமான நீரை அருந்துவது மிக பொருத்தமான விடயமாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு போத்தலை பாடசாலைக்கு நீரை அருந்துவதற்காக எடுத்துச் செல்வீர்களானால் இம்முறை பரீட்சைக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களில் ஒன்றுக்கு பதிலாக இரண்டு போத்தல்களையாவது எடுத்துச் செல்வது மிக அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் பாடசாலை தரப்பினை எடுத்துக்கொண்டாலும் பரீட்சை மண்டபங்களில் இந்த நீர் இருப்புக்கள் இருப்பது மிகவும் உறுதி செய்யப்பட வேண்டும். குழாய் கிணறு வசதிகளாக இருக்கலாம், கிணறு வசதிகளாக இருக்கலாம், குழாய் நீர் போன்ற வசதிகளாக இருக்கலாம். சுத்தமான நீர் இந்த மாணவர்களுக்கு பாடசாலையில் இந்த பரீட்சையை முகமெடுக்கின்ற மாணவர்களுக்கு கிடைக்கப்பெறுவது உறுதி செய்யப்படுத்தல் வேண்டும். இதன் போதுதான் அவர்கள் பரீட்சைக்கு முன்னாலும் பரீட்சையை விட்டு இடைவேளையின் போதும் அதிகளவு நீரை அருந்தி அவர்களுடைய உடலை திடமாகவும் உற்சாகமாகவும் வைத்திருப்பது மிகவும் அவசியமானதொன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த வெப்பமான காலநிலையில் முகங்கெடுக்க இந்த வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான மற்றும் ஒரு முக்கியமான விடயமாக இருப்பது இந்த வெப்பத்திலிருந்து தாக்கத்திலிருந்து தவிர்ப்பதற்காக பரீட்சைக்கு மண்டபத்துக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களில் பரீட்சை சில வேளை காலை நேரத்தில் பரீட்சைகள் இடம்பெறும், பின்னேர பரீட்சைகள் இடம்பெறும். எனவே இந்த இடைப்பட்ட இடைவேளை நேரம் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான நேரங்களில் இயலுமான அளவு நல்ல காற்றோட்டம் உள்ள நிழலான இடங்களில் தங்களுடைய நேரத்தை கழிப்பது மிகவும் அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. காலை பரீட்சை முடிவடைந்ததன் பின்னர் பின்னேர பரீட்சைக்கு இடைப்பட்ட இடைவேளை நேரத்தில் கூட நல்ல நிழலான காற்றோட்டமான இடங்களில் தங்களுடைய நேரத்தை கழிப்பது முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் பரீட்சைக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக தொப்பிகளை அணிந்து செல்லலாம். அதே போன்று குடைகளை பயன்படுத்துவதும் மிக பொருத்தமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று பரீட்சை மண்டபங்களில் இந்த பரீட்சையை முகங்கெடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் தங்களுடைய பக்கத்தில் நீர் போத்தல்கள் பாவிப்பதற்கு அனுமதிகள் வழங்கப்படும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எனவே நீர் போத்தல்களையும் பக்கத்தில் வைத்துக் கொண்டு உங்களை தொடர்ந்தும் நீரேற்றிக் கொண்டிருப்பதன் காரணமாக வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து தவிர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த பரீட்சையை ஒழுங்கு செய்கின்ற கல்வி அமைச்சாக இருக்கலாம், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாக இருக்கலாம், இந்த பரீட்சை இடம்பெறுகின்ற மண்டபங்கள் நல்ல காற்றோட்டமான மண்டபங்களாக இருப்பது மிகவும் அவசியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மூடப்பட்ட ஜன்னல்கள் திறந்து விடப்பட வேண்டும். இதன் மூலம் முறையான காற்று இந்த பரீட்சை மண்டபத்திற்குள் வந்து செல்வது உறுதி செய்யப்பட வேண்டும். மின்விசிறிகளுடைய ஏற்பாடு, பொருத்தமான மின்விசிறி வசதிகள் இல்லாவிட்டால் இந்த வகுப்பறைகளில் தற்காலிகமாகவாவது இந்த மின்விசிறி இணைப்புகள், மின்விசிறி வசதிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாலும் பாடசாலை தரப்பினரினாலும் ஏற்பாடு செய்வது மிகவும் பொருத்தமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அடுத்த விடயம்தான் பாடசாலை இந்த பரீட்சைக்காக முகம் கொடுக்க செல்கின்ற சந்தர்ப்பங்களில் ஒரு பொருத்தமான இலகுவான உணவு வகைகளை உட்கொள்வது மிகவும் அவசியமாகும். அதே போன்றுதான் நீங்கள் சாப்பாடுகளை எடுத்துச் செல்பவராக இருந்தால் வீட்டில் சமைத்த உணவுகளை, வீட்டில் தயாரித்த உணவு வகைகளை எடுத்து செல்வது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அண்மை காலமாக கூட நாங்கள் கேள்வியுற்றோம், செவியுற்றோம், வெளியிலிருந்து முறையாக சுகாதார மற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளை உட்கொள்வதன் காரணமாக வயிற்றுப்போக்கு, அதே போன்று இந்த சமிபாட்டு தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் உருவானதை நாங்கள் செவியுற்றோம். எனவே இந்த பரீட்சைகள் நடைபெறுகின்ற இந்த காலப்பகுதியில் இந்த தேவையற்ற இந்த வயிற்றுப்போக்குகள், சமிபாட்டு தொகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்காமல் வீட்டிலேயே முடியுமான அளவு தங்களுடைய சாப்பாடுகளை எடுத்துச் செல்வது பொருத்தமானதாக இருக்கும். அவ்வாறு முடியாத சந்தர்ப்பங்களில் ஒரு முறையான சுகாதார முறையில், நல்ல ஆரோக்கியமான முறையில் உணவு தயாரிக்கப்படுகின்ற உறுதி செய்யப்பட்ட நிறுவனங்களில் உணவு கொள்வனவுகளை மேற்கொள்வது மிகவும் பொருத்தமான விடயமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த மாணவர்களின் உடல் ஆரோக்கியம் தொடர்பாக கதைக்கின்ற சந்தர்ப்பங்களில் ஏற்கனவே ஏதேனும் நோய்வாய்ப்பட்டவராக இருந்தால், ஏதேனும் காய்ச்சலாக இருக்கலாம், தடிமனாக இருக்கலாம், சுவாச பிரச்சனை சார்ந்த நோய்களாக இருக்கலாம், ஏதேனும் நோய்களுக்கு நீங்கள் உள்ளாகி இருப்பவராக இருந்தால் நீங்கள் உடனடியாக மருத்துவ உதவிகளை முகம் கொடுக்க வேண்டும், மருத்துவ உதவிகளை நாட வேண்டும். தகுதியான வைத்தியர்களை நாடி உங்களுடைய இந்த மருத்துவ தேவையை பூர்த்தி செய்து இந்த நோய் நிலைமைகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த பரீட்சையை முறையான முறையில் முகம் கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக வேண்டும். இதன் போது நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய வைத்தியருக்கு நீங்கள் பரீட்சையை முகம் கொடுக்கின்ற நபர் என்பதையும் நீங்கள் குறிப்பிட மறந்துவிட வேண்டாம். ஏனென்று சொன்னால் சில மாத்திரை வகைகளுக்கு அதன் பக்க விளைவாக தூக்கம் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் நாளை பரீட்சையை முகங்கொடுக்கின்ற நபர் என்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுடைய வைத்தியர் அதற்கேற்றாற்போல் மருந்து மாத்திரைகளை மாற்றி வழங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அதே போன்றுதான் நீங்கள் சுவாச தொகுதி சார்ந்த நோயுடையவராக இருந்தால், சுவாச தொகுதி சார்ந்த நோயுள்ள நபராக இருந்தால் நீங்கள் ஒரு சமூக பொறுப்பாக நீங்கள் பரீட்சை மண்டபங்களில் நீங்கள் இந்த பரீட்சைக்கு முகம் எடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களிலிருந்து மற்றையவருக்கு இந்த நோய் தொற்று இடம்பெறாமல் இருப்பதற்காக நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் என்று சொல்கின்ற முக கவசம் ஒன்றை அணிந்திருப்பது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். இதன் மூலம் உங்களிலிருந்து பரீட்சைக்கு முகம் கொடுக்க வருகின்ற மற்றைய நபருக்கு இந்த நோய் தொற்று ஏற்படுவதிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். இவ்வாறான சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுகின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் இந்த பரீட்சைக்கு முகம் கொடுப்பதற்கு முறையான உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கான ஒரு உறுதுணையாக இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த பரீட்சையை முகம் கொடுக்கின்ற நீங்கள் உங்களுடைய உள ஆரோக்கியம் தொடர்பாகவும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர்களாகிய நீங்கள் இன்னும் ஒரு நாள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் தேவையற்ற உளத்தகைப்புகளை இவர்களுக்கு உண்டு பண்ண வேண்டாம். இவ்வளவு நாளும் அவர்கள் படித்து விட்டார்கள். அவர்கள் படித்ததை கொண்டு நாளைய தினம் முதல் பரீட்சையை முகம் கொடுக்க இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து வீணான உளத்தகைப்புகளை உண்டு பண்ண வேண்டாம். இத்தனை புள்ளிகள் பெற வேண்டும், இவ்வாறான சித்திகளை பெற வேண்டும், நீங்கள் இன்று உறங்கக்கூடாது, இத்தனை மணிக்கு உறங்க வேண்டும், இத்தனை மணிக்கு படிக்க வேண்டும், அடுத்த பக்கத்து வீட்டு நபரை குறிப்பிட்டு இந்த ரிசல்ட்ஸ் பெற வேண்டும் என்பதெல்லாம் கூறி அவர்களை வீணான உளத்தகிப்புகளுக்கு உள்ளாக்க வேண்டாம். அவர்கள் இன்று வரை படித்ததை கொண்டு நாளை வெற்றிகரமாக அவர்கள் இந்த பரீட்சையை முகம் கொடுத்து சித்தி அடைவார்கள் என்ற தன்னம்பிக்கையை ஊற்றுங்கள். அவர்கள் தன்னம்பிக்கையுடன் இந்த பரீட்சையை முகம் கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களில், நல்ல உள ஆரோக்கியத்துடன் இந்த பரீட்சையை முகம் கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் பரீட்சையை வெற்றிகரமாக முகம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்றுதான் நாளைய தினம் பரீட்சை இடம்பெற இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்று தூக்கம் முழித்து படித்து நாளைய தினம் காலை பரீட்சை இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் தூக்கத்தினால் இந்த பரீட்சையில் கோட்டை விடுகின்ற நிலையை தவிர்ப்பதற்காக பரீட்சைக்கு முந்தின தினம் ஒரு குறைந்தது 6 மணித்தியாலமாவது நல்ல உறக்கம் ஒன்றை கடைபிடிப்பது, நல்ல உறக்கத்தை மேற்கொள்வது மிகவும் அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான நடைமுறைகளை பின்பற்றுவதன் காரணமாக, இவ்வாறான நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் நாளைய தினம் முதல் இடம்பெறுகின்ற இந்த பரீட்சையை வெற்றிகரமாக இவர்களுக்கு முகம் கொடுத்து நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் உள ஆரோக்கியத்துடனும் இந்த பரீட்சையை முகம் கொடுத்து இந்த பரீட்சையில் சித்தி அடைவார்கள். இதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.